இன்றைய தலைப்பானது இன்றைய சூழ்நிலையில் பிறருக்கு உதவி செய்வது ஆனந்தமே என்று ஒரு அணியும், ஆபத்தே என்று மற்றொரு அணியும் வாதிட இங்கே கூடியுள்ளது மிக சிறப்பான ஒன்றாகும். உதவி என்கின்ற ஒரு சொல்லே மனிதனுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மகத்தான சொல்லாகும். ஆனால் இன்றைய காலகட்டமானது அந்த உதவி செய்ய போய் பல சிக்கல்களை அனுபவித்தவர்கள், பல ஆபத்துகளை சந்தித்தவர்கள் என்று ஒரு அமைப்பே இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக கொடுமையான ஒன்றாகும். அந்த காலத்தில் எல்லாம் உதவி செய்து தான் ஒரு மாமனிதனாகவும் தான் மனிதநேயமிக்கவராகவும் வாழ்ந்து புகழ்பெற்ற மனிதர்கள் பலரும் இன்று வரை வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார்கள். ஆனால் இந்த கலிகாலம் என்று சொல்லக்கூடிய என்னவோ தெரியவில்லை, உதவி செய்வதில் ஆபத்தும் இருக்கின்றது என்கின்ற ஒரு உச்சரிப்பு நம்ம முன்னாடி இங்கே வந்து போவது நமக்கெல்லாம் இந்த மனித இனத்திற்கு ஒரு சவாலான காரியமாகும். ஆகவே உதவி செய்வதிலும் கூட நாம் மிகுந்த கண்ணும் கருத்துமாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு தலைப்பிலே இங்கே பேசுவதற்கு பல ஜாம்பவான்கள், பல பேச்சாளர்கள் கூடியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆனந்தமே ஆபத்தே என்ற இரு அணியினர்களும் தங்களுடைய கருத்துக்களை மிகுந்த தரவுகளோடு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதோ இந்த நிகழ்வை இணைய துவங்குகிறேன். மீண்டும் ஒருவரே தமிழ் சார்ந்த சான்றோர்களையும் அனைவரையும் வருக வருக வரவேற்று இதோ உங்களுடைய தமிழை இந்த அரங்கம் அதிர இந்த சமூகம் சீர்பெற தர வேண்டும் என்று ஒருவரை அழைக்கின்றேன். இதோ முதலாவதாக ஆனந்தமே என்ற அணியிலே நாம் துவங்கலாம். ஆமாம், முதலிலிருந்தே இந்த காத்துக் கொண்டிருக்கிறார் நல்ல ஒரு பேச்சாளர் ஐயா அவர்கள். எந்த தளத்திலே இருந்தாலும் அந்த அவருடைய தளத்திலே அவருடைய குரலானது சிறப்பாக இருக்கும், அவர் தமிழும் சிறப்பாக இருக்கும். அந்த வகையிலே ஆனந்தமே என்ற தலைப்பிலே பேசுவதற்காக முதலாவதாக நம்மோடு கூட இணைந்துள்ள
செல்வத்தாய் ஐயா முதலாவதாக செல்வத்தாய் இணைப்பில் இருக்காங்க ஐயா. ஆனந்தமே அவங்களுக்கு லிஸ்ட் அனுப்பி இருக்குதுங்க ஐயா, பாருங்கள். லிஸ்ட்டு படி கூப்பிடலாம். லிஸ்ட்டுக்கு அப்புறம் லிஸ்ட்டில் இல்லாதவங்கள நம்ம அப்புறம் அப்படியே வரிசையை கூப்பிட்டுக்கலாங்க ஐயா.
ஆமாமா, அது இணைஞ்சிருக்கிற ஆளு கூப்பிடுறோம். இணைஞ்சிருக்கிற ஆளுல இருந்து நான் அப்படியே பார்த்து பார்த்து கூப்பிடுறோமா?
எப்படிங்க?
ஆமா, அனைவரும் நிகழ்வு முடியும் வரை இணைப்பிலே இருங்கள். அனைவரும் நிச்சயமாக பேசலாம். ஆகவே இந்த சுவாரஸ்யமாக யார் பேசினால் யார் பதில் பேசலாம் என்ற ஒரு தொகுப்போடு கூட நாம் அழைக்கின்றோம். ஆகவே முதலாவதாக நாம் ஆண்களிலிருந்து அழைக்கலாம். ஆமாம், நீண்ட நேரம் காத்துக் கொண்டிருக்கிற கோவை சேகர் ஐயா அவர்களை முதலாவது தன்னுடைய உரையை தருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பாருங்கள் ஐயா, தங்களுடைய உரைகளை சுருக்கமாகவும் மூன்று நிமிடங்கள் ஐந்து நிமிடங்களுக்குள்ளாக தரும்படி அன்போடு அழைக்கிறோம் ஐயா. ஐயா, தங்கள் ஒளி வாங்கி திறந்து வைங்கள் ஐயா. சேகர் ஐயா, மைக் மைக்கு தருங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கங்கள். கேக்குதுங்களா?
கேக்குது.
கேட்டு பேசலாம் ஐயா.
குழுவில் பயணிக்கும் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்கள்.
ஐயா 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 இடையூறுகளுக்கு மன்னிக்கணுங்கய்யா.
இந்த குழுவை திரும்ப
உங்களுடைய தொலைபேசியை கொஞ்சம் தள்ளி வைங்கய்யா. உங்கள் ஃபேஸ் ரொம்ப முன்னாடி ஜூம் பண்ணி காமிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சு பேசுனீங்கன்னா நல்லா இருக்குங்கய்யா.
சரி,
ஏன்னா அப்போ தான் உங்களுடைய முகம் தெளிவாக தெரியும். இப்போ நீங்கள் பேசலாங்கய்யா.
ஆஹ் மகிழ்ச்சி. சரி, இந்த குடும்பத்தை மிகவும் நடத்தி கொண்டு போகின்ற சகோதரி ராணி சுந்தரராஜன் அவர்களுக்கும் நடுவராக இருந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற முத்துவேல் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். இப்போ உலகத்துல எண்பத்தி ஏழு லட்சம் உயிரினங்கள் வாழ்வதா ஒரு ஆய்வில் சொல்றாங்க. மனிதர்களுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, அந்த மனித நியாயம் மாநிலம் ஒண்ணுதான் நம்மளே அவங்க பிரிச்சுட்டு இருக்கு. இப்ப அந்த ஆபத்து அப்படின்றவங்க அந்த மாந்த நியாயம் வேணாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய தவறு. அது இந்த மனித நியாயம் இல்லாம மக்கள் யாருமே இருக்க முடியாது. தன் வீடு தன் பெண்டு தன் பிள்ளை என்றுள்ளவன் கட்டுகளும் திருத்த மதியாளன். நான் சொல்லலைங்க, பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. நமக்கு என்ன பக்கத்து வீடு தான் தெரியுது, நமக்கு என்ன அப்படின்ட்டு போனோம்னா அடுத்து நம்ம வீட்டுக்கு வரும். அது தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம் வாகனத்துல, ஒரு இடத்துல பேருந்து கடைசி பேருந்து தவறு விட்டு அங்க நிக்கிறாங்க நாலஞ்சு பேரு. நான் போற வழியில அவங்கள போய் இறக்கி விடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதுலயும் சில அனுபவங்கள் வந்திருக்கணும். ஏதோ ஒரு காலத்துல தவறான ஒரு மனிதன் நம்ம ஏத்திட்டு போயிருக்கலாம். அந்த தவறை வந்து நம்ம நிராகரிச்சுட்டோம்னா நம்ம சக்சஸ். அந்த ஆள் அங்க போய் இறங்கி, அந்த ஆளோ சிறுவனோ பெண்ணோ அங்க இறங்கி அவங்க கடந்து போகும்போது நம்மளை பார்த்து நன்றியோட திரும்பி திரும்பி பார்த்துட்டு போவாங்க இல்லைங்களா? அதுல இருக்குதுங்க ஆனந்தம். ஐயோ வேணாம், யார் என்னன்னு தெரியாதுன்ட்டு போயிட்டு வந்தோம்னா அது மனிதனுக்கான அழகே கிடையாது. தெருவுல போற விபத்து நடக்குது, நமக்கு என்னன்னு போகக்கூடாது. அங்க நின்று என்னாச்சு, வேலை இருக்கும், விட்டு எவ்வளவோ வேலை இருக்கலாம், அது தள்ளி போனாலும் தப்பு இல்லை. அவங்களுக்கு என்னாச்சு ஏதுன்னு பார்த்துட்டு முதலுதவி பண்ணி அவங்க மருத்துவமனை சேர்த்துட்டு வர்றதாங்க மனித நியாயம். இப்போ டிஸ்கவரி சேனல்ல பாக்குறோம், சில விலங்குகளை விலங்குகளுக்கு உதவி பண்ணுது. அந்த முதல்ல போய் ஒரு காட்டெருமை பிடிக்குதுங்களா, நீர் யானை வந்து காப்பாத்து நம்ம பாக்குறோம். விலங்குகளுக்கே அந்த உதவுகிற மனப்பான்மை இருக்கு. மலைப்பாம்பு வந்து மானை சுற்றிக்குது, அப்ப போய் காட்டெருமை மலை மானை காப்பாத்து நம்ம பாக்குறோம். விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய அந்த மனித நியாயம் உதவுகிற மனப்பான்மை நமக்கே இல்லாம போகுதுன்னு தான் கேட்கிறேன். இப்ப ஆபத்துன்னு பேசுறாங்கல்ல, அவங்க ஏன்னு சூடு போட்ட பூனையா இருக்கலாம், சூடு தினமா போடும், ஒரு முறை தான் போடும். இப்ப தண்ணிகள் ஒரு சிறுவன் விழுகிறான், அவங்க போய் காப்பாத்துறாங்க, அவங்க பரம சக்கர அவார்டு போய் டெல்லியில வாங்கிட்டு வராங்க. அதுல வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாலும் அங்கேயே தான் நிக்கிறான். நம்ம மத்த சின்ன சின்ன சிக்கலுக்கு பயந்துவே கூடாது. முடிகிற வரைக்கும் நம்ம நல்லது பண்ணிட்டே இருக்கணும். விபத்துல அடிபட்டுட்டு வேடிக்கை பார்த்து ரொம்ப பேர் போயிடுறாங்க. அதெல்லாம் எவ்வளவு பாவம் தெரியுங்களா?
அ- அன்பின் வழியில் உயிர்நிலை, இந்த அதை பத்தி நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு அன்புடைமை பத்தி. அப்புறமா தான் வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார் சொல்றாரு நம்ம வள்ளலாரு. அவ முல்லைக்கு தேர் கொடுத்தான், மயிலுக்கு போர் கொடுத்தான் அப்படின்னு வரலாறுல பதிவாயிருக்கு அவங்கள பத்தி. அப்ப அவங்க எல்லாம் பைத்தியக்காரங்க. இந்த ஆபத்துன்னு சொல்றவங்க மட்டும் ரொம்ப புத்திசாலி மாரி இப்ப வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அது மிக பெரிய தவறுன்னு என்னுடைய பதிவு மிகவும் அழுத்தமாக ஆணித்தரமாக நான் பதிகிறேன். அ- அ- அடுத்த முறை நான் வாய்ப்பு வரும்போது வருகிறேன், இணைகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.